அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். விஜயதசமி சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். இந்த சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது கலைகளையும் தொழில் வளத்தையும் கருவிகளையும் கொண்டாடுகிற ஒரு அருமையான இயற்கையோடு இணைந்த ஒரு அறிவு சார்ந்த பெருவிழா. சரி, இதை நம்ம கொண்டாடுவதற்கு மரபு வழி ஒன்று வைத்திருக்கிறோம். ஆனால் எப்பவுமே மரபில் நின்று மரபை மீறுகிறவர்கள் சில சிந்தனைகளை விதைப்பார்கள். பாரதி அப்படிப்பட்டவர். எனக்கும் பாரதி தான் வழிகாட்டி. அதாவது மரபில் நிற்கணும், காலை ஊனி அப்புறம் விஸ்வரூபம் எடுத்து ஒரு புதிய பார்வையை உலகத்துக்கு சொல்லணும். அதுதான் சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், படைப்பாளிகளுடைய வேலை. இந்த பாரதி சொல்றார் பாருங்க, ஏய் சரஸ்வதி பூஜை எப்படிப்பா கொண்டாடுவே அப்படின்றார். புஸ்தத்தெல்லாம் அடிக்கிடுவாங்க, பூ போடுவாங்க. சில பசங்களுக்கு அன்னைக்கு படிக்க வேண்டாம்னு பெரியவங்க சொல்லுவாங்க, ரொம்ப பிடிக்கும் அது. பாரதி கேலி பண்றார் பாருங்க, செந்தமிழ் மணி நாட்டிடை உள்ளீர் சேர்ந்து இத்தேவை வணங்குவோம் வாரீர். எப்படி சரஸ்வதி பூஜை கொண்டாடணும் அப்படின்னு சொல்றார் பாருங்க. வந்தனம் இவட்கே செய்வது என்றால் வாழி அகுது இங்கு எளிது அன்று கண்டீர். அது ஒன்றும் ஈஸி இல்லை. சரஸ்வதி பூஜை ரொம்ப ஈஸியானதுன்னு நினைக்காதீங்க. பொறி கிரி எல்லாம் அடிக்கிட்டு வெள்ளங்கள் எல்லாம் போட்டு புஸ்தகத்தை அடுக்கி வச்சு அது மேலே மஞ்சள் சந்தனம் இதெல்லாம் பண்ணி, இது சரஸ்வதி பூஜை ஒரு பகுதிப்பா, இது எல்கேஜி. இதுக்கு மேலே எது சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறத எனக்கு புரிய வச்ச பல்கலைக்கழகம் யாரு? பாரதி. மந்திரத்தை முணுமுணுத்து, முணுமுணுன்னு நீங்க ஒரு மந்திரம் சொல்வீங்க. மந்திரத்தை முணுமுணுத்து ஏட்டை வரிசையாக அடுக்கி அதன் மேல் அந்த புஸ்தகத்தெல்லாம் அடுக்கிறது. ஏட்டை வரிசையாக அடுக்கி அதன் மேல் சந்தனத்தை மலரை இடுவோர் சாத்திரம் இவள் பூசனை அன்றாம். ஐயோ, எங்காள் வம்பு வளர்க்கிறாரு, எங்காள் வம்பு வளர்க்கிறாரு. எப்பா இந்த பூஜை இருக்குதேப்பா, இது யார் வேணாலும் செய்யலாம். புஸ்தகத்தை அடுக்கிறது, அது மேலே பூ வைக்கிறது, சந்தனம், அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற. அதை தாண்டி ஒன்று சொல்றார் பாரதி. இப்போ எனக்கு இருக்கிற வருத்தமே என்னன்னா, எல்லாம் உடம்பை பிடிச்சிக்கிட்டு உயிரை விட்டுட்டான் சார். உடம்பை பிடிச்சிக்கிட்டு உயிரை விட்டுட்டான் சார். ஆன்மாவை பற்றி கவலையே படாம வெறும் அட்டையும் தொட்டையும் உட்காந்துக்கிட்டு இவன் பெருசாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான் சார். அதனுடைய ஆன்மா, சரஸ்வதி பூஜையோட ஆன்மா எங்க இருக்குதுன்னு பாரதி சொல்றான் பாருங்க. வீடு தோறும் கலையின் விளக்கம். ஒரு வீடுன்னு எடுத்தா அந்த வீட்டுக்கு இசை தெரியணும், வீணை தெரியணும், பாட்டு தெரியணும், ஆட்டம் தெரியணும், கோலம் போடுற கலை தெரியணும், சமைக்கிற கலை தெரியணும், விதவிதமான கலை உணர்வுகள், ஏஸ்தட்டிக் சென்ஸ்.
வீடு அலங்காரமாக இருக்கணும். குப்பைத்தொட்டி மாதிரியா வீட்டை வச்சுக்கிறது நம்ம என்ன போய் சொல்றது? இன்னைக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பல பேர் நினைக்கிறாங்க. அப்படித்தான் இருக்கும் வீடுன்னா, அப்படித்தான் இருக்கும். வீடுதோறும் கலையின் விளக்கம். கிளி கொஞ்சணும் வீடு முழுக்க, வீடுதோறும் கலையின் விளக்கம். அடுத்ததான் இன்னும் இம்பார்ட்டன்ட், வீதி தோறும் இரண்டொரு பள்ளி. தெருவுக்கு 2 ஸ்கூல் இருக்கணும்னாரு. நாடு அப்பதானே உருப்படும். தெருவுக்கு 2 ஸ்கூல் இருந்தால் தானே நாடு உருப்படும். கல்வி வளரணும், எல்லாரும் கல்வி, எல்லோருக்கும் கல்வி, எல்லாரும் படிச்சா தானே ஒரு நாடு முன்னுக்கு வர முடியும். வீதி தோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ளவ ஊர்கள் நகர்கள் எங்கும் பல பல பள்ளி. பெருந்தலைவர் காமராஜருக்கு இந்த நாடு எவ்வளவு கடமைப்பட்டிருக்கு தெரியுமா? இத்தனை கிலோமீட்டருக்குள்ள பள்ளிக்கூடம் இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார் சார். நேத்து சுந்தர வடிவேலுன்னு அவருக்கு ஒரு சரியான வலது கரம் வாய்ச்சார் சார். இப்ப கூட எல்லாரும் பள்ளிக்கூடத்தை மூடலாமா மூடலாமான்னு சொல்ற போது கூடாது, பள்ளிக்கூடத்தை தர, பள்ளிக்கூடத்தில் வர பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடு, பள்ளிக்கூடத்தில் வர பிள்ளைகளுக்கு காலை உணவு கொடு, பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்க படிக்கட்டும், படித்தா மட்டும்தான் ஒரு இனம் மேலே வர முடியும். பல பேருக்கு என்ன எண்ணம் தெரியுங்களா? ஒரு சிலர் படிக்கவே கூடாது, படிக்காமையே அவங்க அப்படியே கீழேயே இருந்து எடுபடியா இருந்து அப்படியே வீணா போகணும். எவ்வளவு வஞ்சனையான மனிதர்கள் வாழுகிற நாடு தெரியுமா? இதுக்கு மத்தியில படி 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 அப்பதான் மேல வர முடியும்னு முழங்கிய பெருமை மகாகவி பாரதி. அது மாதிரி பல கல்விமான்கள் மிகச்சிறந்த வரலாற்று பெருமக்களுக்கு உண்டு. நான் நுட்பமான ஒரு விஷயம் சொல்றேன். கல்வியிலேயே முக்கியமான கல்வி என்ன தெரியுங்களா? பெண் கல்வி. அதான் பாரதியினுடைய மிகப்பெரிய டார்கெட். இப்ப நம்ம இந்த சுதந்திர இந்தியா காலம் இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து படிப்பு இல்லாத மாதிரி, எழுத படிக்க தெரியாதவங்க மாதிரி கொஞ்சம் அதிகமான அந்த ரெக்கார்டு நம்ம கிட்ட இருக்கு புள்ளி விவரங்கள்ல. ஆனா இந்த தமிழ் மண் அப்படிப்பட்டது இல்லை. சங்க இலக்கியத்துல பெண்பால் புலவர்கள் இருந்திருக்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். கவிதை எழுதணும் ஒரு பெண் அப்படின்னா அவளுக்கு எவ்வளவு லிட்ரேச்சரை பற்றிய பார்வையும் துணிவும் இருக்கணும். சங்க இலக்கியத்துல பெண்பால் புலவர்கள் இருக்கிறாங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி கவிதை எழுதின பெண்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறாங்க, மறந்துடாதீங்க. அதை விட முக்கியமானு சொல்லட்டுமா? சமய உலக வரலாற்றிலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பயனீர் எல்லாருக்கும் முன்னாடி கொண்டாடப்படுகிற பெருமாட்டி யார் தெரியுங்களா? காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையாருடைய பாட்டு வகை தான் ஞானசம்பந்தருக்கு வழிகாட்டி, சுந்தரருக்கு வழிகாட்டி, பின்னால வந்த தேவாரம் இதெல்லாம் எழுதின ஆசிரியர்களுக்கு அவங்க தான் மூத்தவர். அதனால்தான் அவங்க பாட்டுக்கு பேரே மூத்த திருப்பதிகம்னு பேர் வந்தது. காரைக்கால் அம்மையார் யாரு? ஒரு வியாபார குடும்பத்தில் இருக்கிற ஒரு சராசரி பெண்மணி. அவங்க இவ்வளவு கவிதை எழுதியிருக்கிறாங்களே.
காரைக்கால் அம்மையார் ஒரு வணிக குடும்பத்தில் பிறந்த எளிய ஒரு பெண்மணி. இவ்வளவு அருமையான பாடல் அம்மையாரால எழுத முடியுது அப்படின்னு சொன்னா, ஆழமான பாடல் எழுத முடியுதுன்னா பெண்ணோட கல்வி எவ்வளவு பெரிய ஸ்டாண்டர்ட். 5 அல்லது 6ஆம் நூற்றாண்டு காரைக்கால் அம்மையார் அதிகபட்சம். அவ்வளவு அருமையான கவிதை எழுத முடியுதுன்னா பெண்கள் கல்வி சிறந்து விளங்கிய மண் நம்ம தமிழ் மண். பெருமையோடு நடுவில் என்னமோ படிக்கிறதை கெடுத்துக்கிட்டாங்க. நிறைய அந்நிய படையெடுப்புகள், வேறு கலாச்சார படையெடுப்புகள்லாம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் பெண்கள்னா கொஞ்சம் அடிமை அப்படிங்கிற ஒரு உணர்வு இங்கே ஏற்படுத்தப்பட்டது. சரி, அதை பற்றி பேசினா வீண். நான் ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தேன், ஜீவபாரதி, நல்ல எழுத்தாளர். இந்த வரலாற்று உண்மையாக தான் இது இருக்கணும். அவர் எழுதியிருக்கிற நட ரொம்ப பிரமாதமாக இருக்கும். படிக்கும்போது அப்படியே மெய் சிலிர்த்து போச்சு எனக்கு. இதை எனக்கு நிறைய இளம் நண்பர்கள், சதீஷ்னு ஒரு பேச்சாளர் இருக்கார், அவர் ஒன்று எடுத்து அனுப்பிச்சார். ஐயா இது எவ்வளோ அருமையான செய்தி பாருங்க யார். அவர் மெய் சிலிர்த்து போயிட்டார் அதை படிக்கும்போது. என்ன எழுதியிருந்தது அதில்? சார், முத்துவடுகநாதருடைய துணைவியார் ராணி வேலு நாச்சியார். இந்த வேலு நாச்சியார் முத்துவடுகநாதர், முத்துவடுகநாதருடைய சிலம்ப வாத்தியார், இவங்க எங்கே போகிறாங்க? ஒரு பிரிட்டிஷ் கவர்னரை சந்திக்கிறாங்க. அந்த காலத்தில் பெண்கள் வந்து வெளியில் அவ்வளோ வர முடியாது, அவ்வளோ அனுமதி கிடையாது. இருந்தாலும் வேலு நாச்சியார் ஒரு ஜன்னலுக்கு பின்னால் மறைந்து நின்று கொள்ளுகிறார்கள்ங்கிற மாதிரி அந்த காட்சியை கொண்டு போகிறாங்க. கவர்னர் வாட்டிகாட் அப்படிங்கிறவன் முத்துவடுகநாதரை போட்டு இம்சை பண்றான். நீ எனக்கு வரி கட்டலை, அதுக்கான எந்த காரணமும் எங்களுக்கு விளக்கி சொல்லலை, நீ எங்களுக்கு உரிய மனுஷனா நடந்துக்கலை, நாங்கள் வரி கேட்ட தூது வரியும் நீ மரியாதையாக நடத்தலை, அவமானப்படுத்திட்ட. எல்லாம் எந்த மொழியில பேசுகிறான்? ஆங்கிலத்தில் பேசுகிறான் வாட்டிகாட். அது ஒன்றும் தப்பு இல்லை, அவன் தாய்மொழி அது, பேசுகிறான். முத்துவடுகநாதர் முகத்தையே பார்த்து பேசுகிறான். முத்துவடுகநாதருக்கு ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு சொல்லக்கூடிய நபர் கூட வரல. ஆனா கவர்னர் வாட்டிகாடு கூட ஒரு துவிபாஷி, துவிபாஷினா ரெண்டு மொழி தெரிஞ்சவன், அவன் ஒருத்தன் நிற்கிறான். ஆனா அவன் தடிமாடு மாதிரி நிற்கிறான். இப்ப இவர் என்ன சொல்றாருங்கிறது மொழிபெயர்த்து சொன்னா தானே முத்துவடுகநாதரால அதை உள்ள வாங்க முடியும், பதில் சொல்ல முடியும். முத்துவடுகநாதர் பேசாம நிற்கிறாரு. இந்த கவர்னர் வாட்டிக்காட்டுக்கு பயங்கர கோபம். அந்த வந்திருந்த அந்த மொழிபெயர்ப்பாளர் இருக்கான் பாருங்க கவர்னரோட, அவன் வேணும்னே அப்படி பண்றான். ஒரு மரியாதை குறைவா இவரை நடத்தட்டும், இவருக்கு வந்து யாரு முத்துவடுகநாதரை மரியாதை குறைவா நடத்தணுங்கிற ஆர்வத்திலேயே அவன் அந்த மாதிரியான காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். முத்துவடுகநாதருக்கு கோபம் வருது. ஆனா எப்படி பேசுறது, அவன் என்ன சொல்றானே இவளை சொல்லி தொலை அப்படிங்கிற மாதிரி எரிச்சலோட பாக்குறாரு. யாரும் ஒன்றும் சொல்ல முடியல. இந்த நேரத்துல ரொம்ப கடுமையா இந்த கேள்வியை கேட்டுட்டு பதில் சொல்லுன்னு ஒன்று சொன்னா, என்ன உனக்கு ஆங்கிலம் கூட தெரியலையே, இது தெரியாம வந்து என்னோட இம்சை பண்றியே நீ, எங்க மொழி உனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு ரொம்ப கோபத்தோட அந்த ஆங்கில துரை வந்து மரியாதை குறைவா பேசிட்டான். இது வரைக்கும் ஒளிஞ்சு மறைவா நின்றுகிட்டு இருந்த வேலு நாச்சியார் பளியேன்னு வெளியே வந்து, ஒன்று தெரிஞ்சுக்க, ஒன்று தெரிஞ்சுக்க, நீ தான் எங்கள் மண்ணில் பொழைக்க வந்த, அதனால் எங்கள் மொழியை நீ தெரிஞ்சுக்கிட்டு பேசணுங்கிறது தான் முக்கியமே ஒழிய உங்கள் நாட்டில் கைகட்டி வேலை பார்க்கறதுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு நாங்கள் வரல, உங்கள் மண்ணில் பிழைக்கிறதுக்கு நாங்கள் வரல, புரியுதா உனக்கு? நீ தான் வணிக கம்பெனி வச்சு இங்கே வந்திருக்கிற, நீ இங்கே பிழைக்க வந்தனா எங்கள் மொழி தெரிஞ்சு நீ எங்ககிட்ட பேசணுமே, அதை விட்டுட்டு நாங்கள் உங்கள் மொழியை எதுக்கு தெரிஞ்சுக்கணும் சார்? ஒரு பெண் கேட்குறாங்க. நீங்கள் யோசிப்பீங்க, இதை கவர்னர் வாட்டிக்காட்டை பார்த்து என்ன மொழியில் கேட்டாங்கன்னு. ஆங்கிலத்தில் கேட்டாங்க. அந்த இடத்த படிக்கும்போது எனக்கு அப்படியே மெய் சிலிர்க்குது. அவர் ஜீவபாரதி எழுதியிருக்கிறார். என்னன்னா அவர் என்ன கேட்குறாரு பாருங்க, ஏய் நீ எங்க மண்ணில் பிழைக்க வந்திருக்கிற, அப்படி இருக்கும்போது நீ வந்து எங்க மொழியை தெரிஞ்சு வச்சுக்காம ஓ மொழியை நாங்கள் தெரிஞ்சுக்கலங்கிறது ஒரு பெரிய விஷயம் மாதிரி எங்களை பேசுறியே அப்படின்னு சொல்லி தன் கணவரை காப்பாற்றணும் அப்படிங்கிற உணர்வு. காதல் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவினும் கை கொடுத்து, பாரதி சொன்னதுக்கு அப்படியே ஒரு அடையாளமா அந்த அம்மா வந்து நிற்கிறாங்க பாருங்க. வேறு நல்லா புரிஞ்சுக்கோ, உன்னுடைய கலாச்சாரம் பண்பாடு மொழி இது எதுவுமே எங்களுக்கு அவசியம் கிடையாது, நீ தான் எங்ககிட்ட எல்லாத்தையும் புரிந்து கொள்ளணும். அந்த முத்துவடுகநாதருக்கு ஒரு மகிழ்ச்சி, கூட வந்த சிலம்பு ஆசிரியருக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த அம்மா பேச பேச அந்த கவர்னர் வாட்டிக்காடு என்ன பண்ணானா, தன்னை அறியாம எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சாமா. உட்காந்துருக்க முடியல அவரால், அப்படியே எந்திரிச்சு நின்னானா. அந்த மொழிபெயர்ப்பாளர் துபாஷி த்விபாஷி ரெண்டு பாஷை தெரிஞ்சவன், அவன் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சான். ஐயோ இந்த அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியுமா அப்படின்னு அவன் நடுங்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் அந்த அம்மா பண்ணதான் இன்னும் டாப்பு. இப்போ இதையே நான் வேற சில மொழியில சொல்றேன், உனக்கு தெரியுதா நீ பாரு அப்படின்னு கன்னடம், உருது, நீங்க 5 மொழியில பந்தாடினார் வேலு நாச்சியார்னு அந்த புஸ்தகத்துல இருக்குதுங்க. ஏ நீ என்னடா ஒரு மொழிக்கு பேசுற, 5 மொழியில பேசி காட்டுறேன் பார் அப்படின்னு அந்த கவர்னர் வாட்டிக்காட்டினுடைய கண்களை நேரா பார்த்து இந்த அம்மா 5 மொழியில கேட்ட உடனே அவனுக்கு தென்கோடியில இந்தியாவின் ஒரு மூலையில வாழுகிற ஒரு பெண்மணி இத்தனை மொழி தெரிஞ்சு வச்சிருக்க முடியுமா? அவனுக்கு அவ்வளவு பெரிய அச்சம். அதுதான் சார் சரஸ்வதி பூஜை. புரியுதா? என்னோட கோணத்துல பெண் இவ்வளவு பெரிய அறிவாளியாக விளங்குகிறாளே, அதுதான் சரஸ்வதி பூஜை. அந்த சரஸ்வதி பூஜை தான் தேசமெங்கும் நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.